ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Inbasri. நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடலை. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, தீராத முதுகு வலியின் காரணமாக என்னால் சரியாக வீடியோ போட முடியல. ஸோ நான் கொஞ்சம் வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டுன்னு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு செடியில் நிறைய அழகாக எல்லோ கலரில் பூ அங்கங்கே பூத்துருந்தது. ஸோ என்னடா இதுன்னு கிட்ட போய் பார்க்கும்போது ஆவாரம் பூங்க. ஆமாங்க, வில்லேஜ்லலாம் வந்து நிறையவே கிடைக்கும். ஆவாரை ஆவாரை இருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவாரம் பூ இருந்தால் நம்ம அந்த சாவையும் மிஞ்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அது போல தாங்க இது நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இது வந்து நம்ம ஃபேஸுக்கு ஃபேஸ் பேக்காக போடலாம். ஃபேஸ் பேக்காக போடும்போது பார்த்தோம்னா முகம் வந்து அவ்வளோ க்ளோவிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இந்த ஆவாரம் பூ டீ எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.